போது இந்த பகுதியில் என்னுடைய சகோதரரை நான் பார்க்கும் வரும்போது என்னுடைய சகோதரர்களின் நெஞ்சை தள்ளி பைசர் என்பவர் நான் இன்னைக்கு வந்து என்ன நடந்த என்ன பிரச்சனை பிரச்சனை நடத்தவானா பின்னர் நானும் நாலு மணிக்கு வரும் வரையும் பொறுமையாக இருக்கணும் செல்லும் போதோ என்னிடம் அவங்களோட கையில் கல்லை என்ன தலையை வச்சு பின் தலையில் அடித்தார்கள். அடித்ததுக்கு பிறகு எனக்கு உணர்வு மாறுறது பிறகு என்னால் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி செல்லும் ஹாஸ்பிட்டலில் இருந்துச்சுன்னா போலீஸ் ரிப்போர்ட் வேணுமென்று உடனடியாக போலீஸுக்கு போய் இப்படி அடித்தேன்னு சொல்லி இன்னும் இரண்டு பேர் பேர் வாழ்கிற பேர் தெரியா அவர் என் ஷர்ட் குள்ளரை பிடிச்சி பின் தலையில் அடித்தார். அடுத்ததுக்கு பிறகு நான் போலீஸார் ஹாஸ்பிட்டலுக்கு போய் வைத்தியசாலையிலிருந்து நான் மீண்டும் என்னுடைய பகுதிக்கு நான் வந்திருக்கின்றேன். பைசர் என்பவர் எனக்கு தெரிந்த வகையில் சூராசபை தலைவர் என்ற இந்த பிரதி தலைவரை நம்ம என்று சொல்கிறாங்க. அவரை மிச்ச அடாவடித்தனம் இவர் பண்ணுறாரு. இது இது அரசியல் ரீதியில் மிக வன்மையான கண்டிக்கேன். என்ற இன்றைக்கு சகலருக்கும் வாக்குரிமை சகலருக்கும் இதாயிருக்கு. அவங்க அவங்களோட வாக்குரிமையில் அழிக்க போகும்போது இப்படிப்பட்ட அடாவடித்தனங்களை தயவு செய்து இந்த பகுதியில் எந்த பகுதியிலையாவது இவங்க இப்படி அடாவடித்தனங்களை பண்ண வேண்டாம் என்று என்னுடைய நான் நகரசபை உறுப்பினர் என்ற ரீதியில் நான் இதுக்கு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து அந்தந்த பகுதி மக்களை வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க விடுங்க, தயவு செய்து விடுங்க. உங்களுடைய அடாவடித்தனங்களை இன்னைக்கு காட்ட வேணாம். தயவு செய்து இந்த இதுகளை விட்டு நல்ல முறையில் நடக்கணும் என்று நான் இந்த என்னுடைய இதை நான் இன்னைக்கு விடைபெறுகிறேன்.